எக்கா, எக்கா, வீட்ல இருக்குதேலா?
யாரு, அப்புவா? ஏ அப்பு, பின்னாடிப்பா செடிக்கிட்ட நிக்கேன்.
எக்கா, எக்கா, என் பொண்டாட்டி இங்க வந்தாளா?
என்ன அப்பு, வள்ளியா? வரலையா? என்ன வீட்டுல சண்டைன்னு கேள்விப்பட்டேன். என்னாச்சு? சண்டை சமாதானம் ஆச்சுவா? என்னத்துக்கு அப்பு சண்டை போட்டுட்டு கிடக்கா? வேற வேலை மெனக்கட்டு இல்லையா உங்களுக்கு?
என்னத்தை போட்டு சொல்லதுக்கு, நேரம் அப்படி இருக்கு. சரியா, வந்தாளா? இங்க இல்ல, பிள்ளைகளுவ எங்க அம்மா வீட்டுல இருக்கு. அவ வீட்டுல தான் காலையில இருந்து இருந்தா, ஆளை காணும். எங்கனையாவது பார்த்தேன்னா வீட்டுக்கிட்ட வர சொல்லுங்கனாக்கா.
இங்கன எங்கேயும் வரல, வந்தா சொல்லுதே அப்பு.
ம், சரிக்கா, சரி, வாரேன்.
சவ எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. ஏட்டி, ஏ இவளே, ஏட்டி. என்னாச்சு? ஏட்டி, சொட்ட அங்கனங்கனே வந்தாராட்டி? என் மாப்பிள்ளைய காணலட்டி, எங்கனையும் பாத்தியாங்கும்? இல்லையாச்சி, எங்கனையும் கடை வாசல்ல கிடப்பாரு. கடை வாசல் மோர வாசல்ல கிடக்காரு. ஒரு கடை வாசல்ல இல்லட்டி. உள்ள வரைக்கும் போய் பார்த்தாச்சு. எல்லாரும் என்ன குரு குருன்னு பார்த்தானுவட்டி. ஐயா, அங்கனெல்லாம் எதுக்கு உள்ள போறிய? அப்படியெல்லாம் போக கூடாது பொம்பளைலுவா. இந்த சொட்ட மேல கட்டின பாவத்துக்கு நான் இனி எங்கெங்கெல்லாம் போக போறேனோ. சரி, எங்கனையும் கண்டன வீட்டுல கொண்டு விட்டுனா. ஆ, சரி ஆச்சி, இங்கனாட்டு வந்தா கூட்டிட்டு வரேன். எந்த இடத்துல போய் உளுந்து கிடக்காரோ, சாக்கடையில கிடக்காரா, குளத்துல கிடக்காரான்னு தெரியல. இம்ம பொழப்பு மண்ணு பொழப்புப்பா. ஒவ்வொரு இடமா தேடி தேடி திரியதுதான் மிச்சம். வரட்டு, சங்கிலி போட்டு கோயில் ராசா ஊர்ல கொண்டு கெட்டி போட்ட வேண்டியதா வேற. சொட்டா, சொட்டா, மாட்டிராதியும். இன்னைக்கு உங்களுக்கு சங்குதான். ஐயா, ஏ மொட்டை, ஏட்டி, ஏட்டி, உன் புருஷன் என் வீட்டுல வந்து கிடக்காருட்டி. என்ன? ஏ எந்தியும், இது கொல்லாம கதை.
யார் இந்த பொம்பளை என் வீட்டுல வந்து இருந்துகிட்டு? போமா வெளியே.
ஐயே, சிக்கு பிடிச்ச வர ஏட்டே. ஐயோ, எவனாவது இருக்கேலாட்டி, இவரை கொண்டு வெளியில போடுங்க. ஏ எந்தியும், ஊராரு பார்த்தா என்ன நினைப்பாவ? ஐயோ, எந்தியும்.
ஏ ஆச்சி, என் பொண்டாட்டிங்கன வந்தாளா?
அட இல்லையப்பா. ஐயா அப்பு, உன் பொண்டாட்டிங்கன வரல, நீ இவரை கொஞ்சம் வெளியில போச்சலாம்.
இது தாத்தா எதுக்கு இங்க வந்து கிடக்காரு? ஐயய்யா, சரி, நான் எனக்கு வேற வேலை இருக்கு வாச்சி, நான் இங்கே போயிட்டு வரேன். என் பொண்டாட்டிய காலையில இருந்து காணும், நான் போறேன்.
ஏ அப்பு, கொஞ்சம் இவரை வெளியில தட்டி எழுப்பி அங்கன கொண்டு போயா. யாராவது பார்த்தா என்ன நினைப்பாவ ஏ அப்பு?
இல்ல பாட்டி, எனக்கு என் பொண்டாட்டிய பார்க்கணும், நேராவது, நான் போறேன்.
ஐயோ கடவுளே, இந்த பையன் வேற பார்த்துட்டு ஒரு மாதிரி கேட்டுட்டு போறான். என்ன நினைப்பான் ஐயா? ஐயா, ஐயோ, இவர் ஏமா இங்கன வந்து கிடக்காரு போக இடம் இல்லாம? ஏ எந்திக்காரா, இழுத்து பிடிச்சாங்க தள்ளி போடட்டுமா? உன் பொண்டாட்டிட்ட சொல்லி கொடுத்துரு. எந்திய மருதா. ஏ எந்தியும் சொட்ட. ஐயா, இவர் எதுக்கு இங்கன வந்து கிடக்காரு? ஊராரு பார்த்தா என்னென்ன சொல்லுவாவ? ஏ எந்தியும்.
ஏம்மா, யாரும்மா நீ? கொஞ்ச நேரம் முதுகு சாச்சி படுக்க உடுதியா? தள்ளி போமா.
ஐயா, வீட்டுல இருந்துட்டு வெளியே போ சொல்லுதாரு. அட பாவியலா, வெளியில எவ்வளவு இருக்கேலாட்டி. எப்படி இவரை தூக்கி வெளியே போடுறதுக்கு?
எங்க தேடியும் கிடைக்கலையே, எங்க போனாலும்.
சொட்டா, வெயில்ல இப்படி நாய் போல தவிக்க விட்டுட்டு மொட்டை சொட்டை. கடவுளே, எலா அப்பு, எலா அப்பு.
என்ன ஆச்சு?
அட சவத்து மேல எல்லாம் என்னத்துக்கு கிடந்து அழுதுட்டு இருக்கா? இன்னும் வீட்டுல சண்டை தீரலையா?
அது இல்ல ஆச்சி, நைட்டு முழுக்க அவள்கிட்ட இருந்து அடி வாங்கியிருக்கேன். அது கூட பரவாயில்லைன்னு நான் படுத்து உறங்கி காலையில முழிச்சு பார்த்தா அவளை காணலாச்சி. விடிய விடிய இவ்வளவு நேரம் தேடி இருக்கேன், எங்க போனான்னு தெரியலையே.
உன் பிள்ளைகள் எங்க? அதுலயும் கூட்டிட்டு போயிட்டாளா?
இல்லையா, என் பிள்ளைகள் வேலை எங்க அம்மா வீட்டுல விட்டுருக்க, அதுதானே எனக்கு சந்தேகமா இருக்கு. என்னத்தையும் பண்ணிருவாளோன்னு பயமா இருக்கு.
ஐயா, அவன் என்னத்த பண்ணுவா? இவ்வளவு அடி வாங்கின பிறகு பொண்டாட்டி பின்னாடி திரியல நீ. நீ தாமல ஆம்பளை, அடிச்சாலும் பரவாயில்ல, அவன் சாவக்கூடாதுன்னு நினைக்க மாட்டியா? சரி போட்டு அவளை தேடுவோம். கிழவர எங்கேயாவது பாத்தியா? எங்கன குடிச்சுக்கிட்டு எங்கன கிடக்காருன்னு தெரியல.
தாத்தாவா? அவர் நம்ம அந்த பாஞ்சாலியாச்சி வீட்டுல கிடக்காவ.
பாஞ்சாலிக்க வீட்டுல கிடக்காரா? என்னெல்லாம் சொல்லுவ? அவ வீட்டுல என்ன இவர் கிடக்காரு?
தெரியல. நான் வள்ளிய தேடி போகும்போது பாஞ்சாலியாச்சி வீட்டுல படுத்து கிடந்தாரு. அந்த ஆச்சி இவரை வெளியே கூட்டிட்டு போவியா கூட்டிட்டு போவியான்னு கேட்டாரு. நான் உங்க வெளியில கூட்டிட்டு போற நிலைமையிலையா இருந்தேன்னா என் பொண்டாட்டிய தேடி போறேன்னு வந்துட்டேன்.
அட பேதி எடுப்பான பாஞ்சாலி வீட்டுல இவருக்கு என்ன ஜோலி? என் கிழட்டு பயல தள்ளு.
ரத்தம் ஒரு துளி இருந்தாலும் யாச்சி.
எடி எடி எடி, தாத்தா மோசம் போயிட்டாரு. சீ, எடி, தாத்தா வேற மோசம் போயிட்டாரு.
தாத்தா மேல மோசம் போயிட்டேரா? எந்த தாத்தா? என்னது?
எடி எடி எடி,
என்னதாச்சு? என்ன நடந்தது?
என் பாதை வச்சு பைக்கார சிரிக்கு பல்லு மண்ணாக்கிட்டே கடிச்சு கிடக்க. ஏட்டு இந்த கிழட்டு பையன் எல்லாம் அப்ப குடிச்சிருக்காரா அப்படி? ஏட்டி அவரு பாஞ்சாலி வீட்டுல கிடக்காருன்னு பார்த்துட்டு வந்திருக்காங்க.
எனக்கு எங்க தெரியும் வள்ளி?
பாஞ்சாலி ஆச்சி வீட்லயா? தாத்தாக்கு என்ன சொல்லி? அட சரி இருக்கட்டும், அவன் என்னத்துக்கு அழுதுட்டு இருக்கான்?
அவன் பொண்டாட்டி காலையில போனவள இன்னும் காணுமா? அவன் அதுக்கு அழுதுட்டு இருக்கான். அங்க சாடி போன வாக்கில தான் சோட்டையா பார்த்துருக்கான். எப்ப பாவி மனுஷா, என் வாழ்க்கை சீரழிச்சு போட்டாரே அவரும். இந்த வயசு பிறகு பாஞ்சாலி வீட்டுல இவருக்கு என்ன ஜோலி? எட்டு பாத்துறாரு.
சரி விடுங்க, அவர் எங்க சிக்கு வாக்குல எங்க வீடு மாதிரி போய் கிடப்பாரு. இது முத தடவையா இருந்து அழுதுட்டு இருக்கிறதுக்கு? வள்ளி எங்க போனா? என்னத்தை தான் நடக்கும் நம்ம ஊருக்குள்ள?
வள்ளி போயிட்டு வர கேட்டியா புருஷனை குடிச்சு வாட்டி.
இங்க இருங்க யாச்சு, நானே வெப்பரளத்துல இருக்க, தேவையில்லாம அவளை பத்தி பேசாதியோ. எங்க தேடியும் கிடைக்கல பத்ராளி, நான் எங்க போய் அவளை தேடுவேன்னு தெரியலையே.
என்னத்த அப்பு சொல்லுங்க, அவ வெளியில போறது கூட தெரியாமல நீ கிடந்த. என்னத்த போட்டுக்கிட்டு அவ வேற கோவக்காரி, கோவத்துல என்னத்தை செஞ்சு தொலைஞ்சிடக்கூடாத. காலையில போனவ இப்ப சாயங்காலத்துக்கு மேல ஆகுதா, நீ இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு கிடந்த?
ஆ, களை பிடிக்கிட்டு கிடந்தா.
நானும் தேடு தேடுன்னு தான் தேடுனேன், கிடைக்கலையே. எல்லாரும் வீட்லயும் போய் பார்த்தாச்சு.
அட பாவத்துல. சரி, நான் சொல்ல மாதிரி செய்யி. நீ வந்து தாத்தாவை கூட்டிட்டு போய் வீட்டுல போடு. நானும் ஆச்சியும் சேர்ந்து அவளை எங்க எங்க இருக்கான்னு தேடி பார்க்கோம்.
எடி, நான் போற மட்டும் அவன் கையும் களவுமா பிடிச்சி மோர ஒரு நாள் குத்து கொடுக்கணும்.
யாச்சி, தாத்தா இப்படி போறது புதுசு கிடையாது. வள்ளி என்னத்தை என்ன பண்ணிட்டேன்னு என்ன செய்யறதுக்கு? வள்ளி இழந்து நம்ம நிக்கிறதுக்கா? அதுக்கு அவன் கூட்டிட்டு போய் வீட்டுல கொண்டு போடுவான். உங்களுக்கு அவனை இழுக்கவும் கிடையாது. போட்டுட்டு சொல்ல மாதிரி செய்யுங்க. வாங்க, நம்ம இந்த குளத்தாங்கர ஆத்தாங்கர பக்கம்லாம் தேடி பார்ப்போம். என்னவும் செஞ்சு தொலைஞ்சேன்னு யாரு இருக்கா அவளுக்கு?
ஐயோ, இப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
ஆமாட்டி, அதுவும் சரிதான். ஏன் அப்பு, சொட்டையை சுத்தி ஒண்ணு வீட்டுல போட, இல்லைன்னா கொன்னு தின்னுடுவாரா. நாங்க போய் பொண்டாட்டி பார்த்துட்டு வரோம்.
சரி, நீ வருத்தப்படாத அப்பு. அவ இங்கன எங்கேயாவது இருப்பா. எங்கனே ஒளிஞ்சு எடுத்து இருப்பா. நான் போய் பார்த்துட்டு வர. ரெண்டு பேரும் இந்த போறவள இந்த பையன் மட்டும் என் வீட்டுல கொடுத்துட்டு போயிரு. வாங்காச்சி.
ஒரு சின்ன பொய் சொன்னதுக்கு என் வாழ்க்கையே தலைகீழ மாறி போச்சே வள்ளி.
யாச்சி, நான் ரயில்வே ட்ராக். யாச்சி, முதல்ல ரயில்வே ஸ்டேஷன் ட்ராக் கிட்ட போவோம்.
ஏட்டி, முதல்ல குளத்துல போக மட்டும் மூச்சு திணறும். ட்ரெயின் எத்தனை மணிக்கு? மணி எத்தனை மணி? ஒரு 3, 4 இருக்குமா? உங்களுக்கு 5 மணிக்கு ஒரு ட்ரெயின் உண்டு. சரி வா, முதல்ல ரயில்வே ஸ்டேஷன்ல போய் பார்த்துட்டு வருவோம்.
வியாதி எடுப்பா, இதெல்லாம் இவளுக்கு தேவையா? நல்ல வாழ்க்கையை விட்டுட்டு இவங்க போயிருக்காங்க.
என்னென்னலாமோ சொல்லுதாவ, எனக்கு பயமா இருக்கும். இவ்வளோ நேரம் ஆயாச்சு, இனி இப்படி இருந்தா சரிப்படாது. தேடுகிறது ஒரு பக்கம் தேடுவோம், பேசாம போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம். அவ ஒரு கோவக்காரி, என்னன்னாலும் செய்வா.
வள்ளி, ஏட்டி, என் வள்ளி குளத்துக்குள்ள கடந்து விளையாடிட்டு கிடக்கியா? ஆச்சி கண்ணுல மாட்டினா கொன்னுருவா. எங்கிட்டி என் வள்ளி? ஏட்டி, எங்கிட்டி மூணு பிள்ளைகளை விட்டுட்டு எங்கிட்டி போலான்னு கிடக்கா சவத்து மூதி. என் வள்ளி, பைத்தியாரம் சிரிக்கி வாழை பிடிக்கலன்னா இப்படி குளத்தாங்கற அதுக்கு மோரக்காரன் வந்து உளுந்து கிடக்கலாட்டி. ஏட்டி, என் வள்ளி இருக்க மாட்டாளோ? இல்ல, ஏன் பத்ராளி இவளை தேட சொன்னா காத்து வந்துட்டு கிடக்கப்ப. ஏட்டி.
யாச்சி, நான் முட்டை வருவான்னு பார்த்துட்டு இருக்கேன் தண்ணிக்குள்ள.
வாயில வந்துரும். வாட்டிங்கடா, இங்க உட்கார்ந்துருக்கா சொகசாட்டி. ஏட்டி, குளத்துல முங்குன மாதிரி தெரியல. வா, ரயில்வே ட்ராக்குக்கு போவோம்.
இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருப்பான் ஆச்சி. ஒருவேளை உள்ள கிடந்தான்னா முட்டை வரும்.
மாங்கொட்டை வரும். மேல வான்னு சொல்லி இப்படி சுத்தி வாட்டி.
சொன்னா கேட்க மாட்டேங்குது, என்ன வாரேன்.
அவளை தேடுறதுக்கு எங்க பார்க்க வைக்கல, சொகுசா உட்கார்ந்து கிடக்கா. இதுக்கு தான் அங்க அவளை அள்ளி பறிக்க போட்டுக்கிட்டு வந்திருக்கான்.
யாச்சி, நம்ம அங்கன கொஞ்சம் இருந்து பார்த்தா தானே உள்ள கடக்கால இல்லையான்னு தெரியும்.
ஏடி, இவ்வளவு நேரம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா சுட்டி உன்னை சுத்தி முத்தி ஒரு இடமும் இல்ல. 5 மணிக்கு டேன்னு வரும். அதுக்கு முன்னாடி போய் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் பார்க்கணும் வா.
போவாச்சி, அங்க இருந்து இங்க நடந்து வந்தது காலு வலிக்குது. கொஞ்சம் உட்கார்ந்துட்டு போவாச்சி.
உட்கார கேப்ல டேனாவை மேல போச்சுன்னா என்னட்டி செய்வ? வான்னு சொல்லி வாட்டி.
ஐயா, ஆமா ஆமா, அது வேற. அவளை கண்டுபிடிச்சா போதும், வாங்க.
பொண்டாட்டி கூட சண்டை போட்டியா?
சண்டை உளுந்து சார். அதுக்கு அவ கம்பத்துல என்ன தொங்க விட்டு பாடா படுத்திட்டா சார்.
என்னது, பொண்டாட்டிய கம்பத்துல தொங்க விட்டியா?
இல்ல சார், நான் தொங்க விடல, என் பொண்டாட்டி தான் என்ன தொங்க விட்டா.
இது என்ன தலைகீழ இருக்கு? ஏன் எல்லா பொம்பளையிலும் மாப்பிளக்கார அடிச்சான்ல வருவாளுவோ, நீ என்ன பொண்டாட்டி அடிச்சாங்க?
ஆமா சார், வீட்டுல ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. அதுக்கு அவ என்ன அடிச்சு சமாதானம் பண்ணி விட்டு சண்டை முடிஞ்சு. காலையில எந்திரிச்சு பார்த்தா அவளை காணல சார். இவ்வளவு நேரம் எல்லார் வீட்லயும் தேடி இருக்கேன், எங்க போனான்னு தெரியல சார்.
ரொம்ப நல்லது, போ போ, போய் அங்க ரைட்டர் இருப்பாரு, அவ பேரு எல்லாம் எழுதி கொடுத்துட்டு போ.
சார், இன்னைக்கு தேட ஆரம்பிச்சிருவேலா? இன்னைக்கு கண்டுபிடிச்சிடலாமா?
யா, தகவல் கிடைச்சா சொல்லுதே போயா. இன்னைக்கே 3 மிஸ்ஸிங் கேஸ் இருக்கு. போ போ, ஏதாவது கிடைச்சா சொல்லுதே போ.
Writer sir.
இவன் களவு போகணும், அவ ஏன் களவு போயிருக்கா அடியையும் கொடுத்துக்கிட்டு? ஏதோ ஒண்ணு. யோ, இது என்ன கேஸ்னு பாரு.